பள்ளி படிப்பு இல்லை, பரம்பரை பெருமை இல்லை, இளமையில் வறுமையை கட்டி தழுவியவன். ஆயினும் கலை உலகின் கலைவாணியின் ஆசியை பெற்று திரை உலகில் வரலாற்று படைத்திட்டவன். ஒரு ஜான் முகற்றில் ஓராயிரம் பாவனைகளை காட்டி அசைகின்ற ஓவியமாக, கர்ணனாக, க கட்டபொம்மனாக, கப்பலோட்டிய தமிழனாக, வஉசியாக, சிதம்பர பிள்ளையாக, கர்ணனாக, மனோகரனாக, ஐந்தாம் ஜார்ஜ் புஷ்ஷாக, வஉசியாக, அப்படி அவர் நடித்த படங்கள் எல்லாம் எங்களுக்கு பாடங்களாக இன்று அமைந்து நாட்டில் உயரிய விருதான பல விருதுகளை, பத்மபூஷன் விருதாகட்டும், பத்ம விபூஷன் விருதாகட்டும், சிவாஜி செவாலியே சிவாஜி விருதாகட்டும், இப்படி எண்ணற்ற அவார்டுகளை வாங்கி குவித்து நாட்டு மக்களுக்காக முன்னூத்தி முப்பது கோடி நன்கொடை வழங்கி அன்னை இல்லத்தில் வாழ்ந்து, அதற்கப்புறம் நீங்கள் நடக்கும் நடையில் நானூறு வகை காட்டினீர்கள். மரமேறிக்கு ஒரு நடை, மனோகரனுக்கு ஒரு நடை, மனோகரனுக்கு ஒரு நடை, சட்டி சுட்டதடா என்ற பாட்டலு பாடலுக்கு ஒரு நடை, போனால் போகட்டும் போடா என்ற பாட்டுக்கு ஒரு நடை, இப்படி நடையிலும் வல்லன வல்லவனாக விளங்கி நாட்டு மக்களுக்கு நல்லவனாக திளங்கி நாட்டு மக்களிடையே கம்பீரத்தை கொண்டு வந்து திரை உலகத்தின் நடிப்பு சக்கரவர்த்தியாக, நடிகர் திலகமாக, நடிப்பின் இமயமாக உயர்ந்திட்ட அவரை இன்று உலகம் முழுதும் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாளுக்கு தமிழகமே கொண்டாடும் வகையில் அவரோட பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை Suganthi Akka நமது சுகந்தி என்பிஎஸ் இன்ஸ்டாகிராம்ல நான் போடுறேன். கண்டிப்பா வரலாற்று படைத்தவர்களில் நம்ம சிவாஜி ஐயாவிற்கு மிகப்பெரிய திரையுலகத்தின் மூத்த மகனாக, அதாவது கி மு கி பி மனிதன் மானுடம் தொடங்குவது போக தொடங்குவதாக சிவாஜி முன் சிவாஜிக்கு பின் இந்த தமிழ் திரையுலகத்தின் மூத்த நடிகராக கம்பீரமாக வலம் வந்த நமது நடிகர் திலகத்திற்கு பொன்னான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறது. அவரோட குடும்பத்தினருக்கும் பிரபு சாருக்கும் ராம்குமார் அண்ணாவுக்கும் அது போக vikram prabhuக்கும் சேர்த்து இன்று vikram prabhuவும் கலைமாமணி விருது பெற்றிருக்கிறார். அன்று அவங்க அப்பா அவங்க தாத்தா, இன்று பேரன், வழி வழியாக வகை வகையாக பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாயிரம் ஆண்டு அந்த குடும்பம் சீருடனும் சிறப்புடனும் நமது sevaliyesivajiganesan ஐயாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். தமிழகம் சார்பாக, உலக நாடுகள் மக்களின் சார்பாக, அவரோட.